நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்துட்டிங்கன்னா, இந்த மெயின் வாய்க்கால் திருமூர்த்திமலை டேம் மெயின் வாய்க்கால்லேருந்து வெறும் ஐநூறு மீட்டர் தள்ளி இருக்குதுங்க. அது பார்க்க போகிறோம். இதுதானுங்க அந்த லேண்டு. இந்த லேண்டு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டரை ஏக்கர் வீடு, சர்வீஸ், கிணறு, தென்னை மரம், வாழை போட்டிருக்கிறாங்க இப்போ வெள்ளாமை. இதுதானுங்க கிணறு. கிணத்துல பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் சப் மோட்ரு இதே மாதிரி உழுந்துட்டே இருக்குங்க. தென்னை மரமெல்லாம் ஒன்றா ரெண்டு வருஷத்துல காப்புக்கு வந்துடுங்க. இந்த சப் மோட்ருங்க இப்படியே தான் இருபத்தி நாலு மணி நேரம் உழுகுங்க. தண்ணிக்கு எந்த கொடுமையும் கிடையாதுங்க. வருஷம் ஃபுல்லாக தண்ணி இருந்துகிட்டே இருக்குது. உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே சொட்டு நீர் போட்டாங்க. வாழைக்கும் சொட்டு நீர் இருக்குதுங்க, தென்னை மரத்துக்கும் சொட்டு நீர் இருக்குது. வாங்கி எந்த வேலையும் செய்ய வேண்டிய வேலையே இல்லைங்க. மண் மாற்றிட்டிங்கன்னா செம்மண்ணுங்க. இந்த காட்டோட அந்த லாஸ்ட்டில் தான் வாய்க்கால் போகுதுங்க. அதாவது காட்டோட வடகோட்டில் தான் வாய்க்கால் கிராஸ் ஆகுதுங்க. வாய்க்காலுக்கும் கிட்டவே வந்துட்டு ஃபில்டர் எல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாம். நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.